தொழில்முனையா ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் பையிங் செய்யாதீங்க. இப்படி யாராவது என்கிட்ட ஒரு இரண்டு வருஷம் முன்னாடி சொல்லி இருந்தால் கண்டிப்பாக ட்ரேட் எடுத்திருக்க மாட்டேன். இங்கே நாம் டிஸ்கஸ் செய்ய போகிற எக்ஸல் ஷீட் யாராவது கொடுத்து இருந்தால் நல்லா இருந்து இருக்கும். ஏன்னா மார்க்கெட் திசையை தீர்மானிக்கிற முக்கிய காரணம் Open Interest. அதை இந்த எக்ஸல் ஷீட்டில் டேட்டா ஃபீட் பண்ணுறது மூலமாக எளிமையாக மார்க்கெட் திசையை கண்டுபிடிக்க முடியும். கிட்டத்தட்ட இரண்டரை வருடமாக என்னுடைய பணம் முழுக்க முழுக்க இந்த எக்ஸல் ஷீட் ரெடி செய்யவே செலவாச்சு. நீங்கள் ஏற்கனவே ஒரு strategy யூஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா இந்த ஷீட் உங்களுக்கு மேலும் ஸ்ட்ராங் கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். இந்த எக்ஸல் ஷீட் பயன்படுத்துவதை தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி ஒரு வருடம் வரைக்கும் பின்னாடி போய் இதோட திறனை அனலைஸ் செய்ய முடியும். அதாவது பேக் டெஸ்ட் செய்ய முடியும். உதாரணத்துக்கு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஷீட் கிளிக் பண்ணால் அந்த இடத்துல இருக்கிற டேட்டா வச்சுக்கிட்டு ட்ரேடிங் வியூவில் போய் அதே டேட் கொடுத்து சார்ட் அனலைஸ் செஞ்சு இதோட திறனை மதிப்பீடு செய்ய முடியும். இதன் மூலமாக ட்ரேடு சரியாக கணிச்சு எடுக்க முடியும். இந்த எக்ஸல் ஷீட் நான் விற்பனைக்கு கொண்டு வந்து இருக்கேன். தேவைப்படும் நபர்கள் கீழே இருக்கிற Whatsapp நம்பருக்கு உங்கள் பெயர், ட்ரேடிங் அனுபவம் குறிப்பிட்டு மெசேஜ் செய்யவும். நூறு நபர்கள் வரைக்கும் வந்த பிறகு இதை ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் அனுப்பி வைக்கிறேன். இந்த ஷீட் வாங்கின பிறகு இதை பயன்படுத்தும் வழிமுறைகள் பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு அனுப்பப்படும். மேலும் சந்தேகம் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி.